இங்கே திமுக போட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு தங்கத்தமிழ்ச்சனுக்காக. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா, குருவை பார்த்து சிஷ்ய பிள்ளை வந்து குருவோட ஃபார்ம்ல கைப்பிடிக்கிறார். டிடிவி தான் டோக்கன் ஃபேமஸ் ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே தொகுதி. முடிஞ்சா நீ என்ன ஜெயிச்சு காட்டு இவர் சொல்றாரு, நீ முடிஞ்சா ஜெயிச்சு காட்டுன்றாரு அவர் சொல்றாரு. செந்தில் பாலாஜி மறுபடியும்
30 ஆமா சார், திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மறுபடியும் வந்து அதுக்குள்ளே பொன்முடி கன்வெர்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆர்
இல்லையே, அவர்தான் இப்ப திருப்பி அமைச்சர் பதவியை வந்து அவர் கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க சார்.
குற்றவாளிகள்னு சொல்லலை, குற்றவாளிகள் நீதிமன்றம் சொல்லலை. எப்போ வேணாலும் குற்றவாளிகள் தீர்ப்பு வரலாம். துரைமுருகனை தூக்கலாம், ஆர் ராசாவை தூக்கலாம், கனிமொழியை தூக்கலாம். சாரி, கனிமொழி அம்மாவை தூக்க போடுறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கனிமொழி
அன்புமணி, சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த மாதிரி முஸ்லிம் தொகுதிகள் அங்க வந்து இந்தியில பேசி வந்து வாக்கு சேகரிச்சாங்கல்ல சார்.
எலெக்ஷன் கேம்பெயின் வரும்போது சொல்லிக் கொடுக்கறத ஏதாவது தெளிவாக உருப்படியாக சொல்லிக் கொடுக்கணும். இந்த அம்மா வந்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாம் அந்த மாதிரி சொல்லிடுச்சு. ஒருத்தருக்கு சலாம் சொல்வதுன்றது அஸ்ஸலாமு அலைக்கும் தான் பதில் அவங்க சொல்லுவாங்க அலைக்கும் சலாம். திமுக அடுத்தவர்களை குறை சொல்றாங்க. நான் வந்து அரை திருடன் பதில் திருட்டு வந்து திருடன் ஓடுவாங்க தெரியுங்களா, அந்த கதையா இருக்கு. இவங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு bjp bjp AIADMK AIADMK சொல்றாங்க தவிர இவர்கள்ட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட். அதான் சொல்றேன், இவர்களை பற்றி பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம்.
வணக்கம் நேயர்களே, இது Tamilaga Arasiyal Kalam. இன்னைக்கு நம்மளோட rawther ibrahim sir இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள், இப்ப இருக்கிற தேர்தல் களம் எப்படி சூடு பிடிச்சிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து நிறைய டிபேட் வந்து காரசாரமா போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏழை மக்கள் ஏழையா தான் இருப்பாங்க, பணக்காரவங்க வந்து பணக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு.
திருட்டு பயெல்லாம் பணக்காரன் ஆயிட்டான்னு நான் சொல்றேன். பணக்காரன் பணக்காரன் சொல்லவே இல்லை. திருட்டு பயெல்லாம் பணக்காரன் மாறிட்டு வரானுங்க, திருடி பணக்காரன் ஆகிறானுங்க, உழைச்சி பணக்காரன் வரலன்னு சொல்ல வரேன் நான். இப்போ தங்கத்தமிழ் செல்வனுடைய தொகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணும்போது 200 ரூபா பட்டுவாடா கிடக்குது.
சார், அந்த தங்கத்தமிழ் செல்வன் சார் வேட்பு மனுவை வீட்டுல வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டு வேட்பு மனுவை தாக்கல் பண்ண தானே சார் வந்தாரு.
திமுக காரன் எப்படி இருப்பான்? நீங்க அரை சார்ந்து ஆரம்பிச்சாதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அதிமுகவுடைய கழிவுகள்லாம் இங்க பயங்கர சத்தம் போட்டுருக்கு தெரியுமா? சேகர்பாபு யாரு? அதிமுக வெளியேற்றப்பட்ட நபர்.
ம் ம்
இன்னைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் இடத்துல அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் வந்து டேய் வாயமுறா, யாராவது பேசுவாங்களா?
ம் அவருக்கும் ஜெயக்குமார் அவர்களுக்கும் வந்து பயங்கர
இல்ல மேடம், அதுக்கு எதனால இதனால தான். டேய் வாய மூடுறான்னு எப்போ அவர் பேச ஆரம்பிச்சாரோ அப்ப மாவட்ட செயலாளர் சொல்றாரு, இந்த மாதிரி வாடா போறான்னு பேச, அப்படிதான் பேசுறேன் வாய மூடுறாங்கன்னு.
அப்ப ம்
அவர் பார்த்துட்டு நீ மூடுறா அப்படின்ட்டாரா? அந்த இடத்துல நீங்க கவனிக்கப்பட வேண்டிய ஆள் யாருன்னா பிரியா. டக்குன்னு சாக்காடி பார்த்துட்டு போச்சா இருந்த போச்சா ஐயோ நீ பேசாம இருக்க மாட்டியா அப்படின்ட்டு பார்த்தாங்க.
ம்
இதுல பிரியா அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது வேலைக்கு ஆள் வச்சிருக்க மாதிரி ஒரு பொண்ணை கூட்டு போற மாதிரி ஒரு மேயர் கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்காம அவங்க பாட்டு ஏதாவது மூளை நிக்க வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை போட்டு வழக்கறிக்கிறோம்.
ம்
இந்த திமுக ஆட்சியில தான் மேயர் வந்து இந்த அளவுக்கு வந்து அசிங்கப்பட்டது. இந்த பெருங்குளத்துல வந்து மேயர் பிரியா கிட்ட முற்றுகையிட்டு மாணவரியா கேள்வி கேட்டதா இருக்கட்டும், ரொம்ப இயல்பா கேட்கிறாங்க.
ம்
உதயநிதி ஸ்டாலின் வந்து மேயர் இல்லை, உதயநிதி மேயரா இருக்கிறாப்புல. எங்க சேகர் பாபு நிக்க விட்டு கூட்டத்தில் நின்று உட்கார்ந்து சட்டம் பேசுறியா? அப்ப அங்க அந்த குடும்பம்னா கொத்தடிமையா இருக்கிறது. நீங்க காலில் விழுக வேண்டியது. சேகர் பாபு போய் போனாங்க பகுத்தறிவு பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். இந்த கட்சியில் இருக்கிற நபர்கள்லாம் காலில் காலில் விழுகிறீங்க. உதயநிதி காலையும் இந்த சாரி ஸ்டாலின் காலையும் துர்காமா காலையும் விழுகிறீங்க. நீங்க வந்து இப்படி அவர் அமக்கலாம். இதே தேனியில் நீங்க பாருங்க,
அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்றதுனால கூட அவங்களை கூடவே வச்சு
செஞ்சு விடுறாங்க, முடிச்சு விடுறாங்க அவங்க எதிர்காலத்தை. தானே அரசியல். சரி, உதயநிதிக்கு அப்ப அரசியல் அறிவு இருக்கா? இல்ல அரசியல் முதிர்ச்சி இருக்கா? சொல்ல சொல்லுங்க. இல்ல இல்ல, அப்ப ஏன் அவர் முன்னாடி மட்டும் எல்லாம் பம்பிட்டு பம்மாத்த வச்சுட்டு அடுத்த முதல்வர் போஸ்ட் அடிக்கிறீங்க, கோஷம் போடுறீங்க, காரை திறந்து வர்றீங்க, காலில் விழுகிறீங்க, ஏன் பண்றீங்க? இன்னைக்கு டிடிவிக்கும் தங்கத்தமிழ் செல்வன் வந்து தேனியில பயங்கர போட்டின்னு சொல்றாங்க.
ஆமா சார்.
இங்க திமுக டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு தங்கத்தமிழ் செல்வனுக்காக. ஏன்டான்னு பார்த்தீங்கன்னா, குருவை பார்த்து சிஷ்ய பிள்ளை வந்து குருவோட ஃபார்ம்ல கைப்பிடிக்கிறாங்க. டிடிவி தான் டோக்கன் ஃபேமஸான ஆளு. ரெண்டு பேரும் ஒரே தொகுதி. முடிஞ்சா நீ என்ன ஜெயிச்சுக்காரன் இவர் சொல்றாரு, நீ முடிஞ்சா ஜெயிச்சுக்காரன்றாரு. அவர் சொல்றாரு 14 வருஷம் வனவாசம் பண்ணதுக்கு அப்புறம் போன மாதிரி இந்த பக்கம் தேனி பக்கம் வந்திருக்கேன்றாங்க. 14 வருஷம் கழிச்சு அங்க போயிட்டு அவரு பழைய ஞாபகத்துல ரெட்டலையை போட்டுறாதீங்க, குக்கர்ல போடுங்கன்றாரு அவரு.
இல்ல சார், இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நான் இது எப்பவுமே நினைக்கிற ஒரு விஷயம் தான். இப்ப மக்கள் யாருக்கு தான் சார் ஓட்டு போடுவாங்களா இல்ல ஓட்டு போடாமலே விட்டுருவாங்க, எப்படியோ போங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் சார் மக்களை கொண்டு போய் விடுறோம்.
திமுக காரன் ஓட்டு கேட்டு வந்து செருப்பு அடிப்போம்னு சொன்னாங்கல்ல, அடிங்கன்றேன், அதை வாக்கா செலுத்தி அடிங்கன்றேன். நீங்க இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிட்டு இவ்வளவு ஏகத்தனம் பண்ண நபர் வந்து மறுபடியும் நல்ல வேஷம் போட்டு வர்றதும், எலெக்ஷனுக்கு வந்து காசு கொடுக்கறதும், இந்த பக்கம் வந்து நான் டோக்கன் கொடுக்குறதும், இந்த பக்கம் நான் 1000 ரூபாய் பரவாயில்ல இருக்கிறீங்கன்னு கேட்கறதும், இதை தாண்டி திமுக என்ன செய்யுதுன்னு ஒரு சாதனை சொல்ல சொல்லுங்க. ஏன் இப்ப ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு, பாட்டு போடாம வராங்க, ஓட்டை விளம்பரம் எடுத்துருவாங்க தானே.
இல்லையே சார், அவர் வந்து என்னங்க செஞ்சிருக்காரு அப்படின்னா காலை உணவு திட்டம் சார்.
செய்வனை செஞ்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு செய்வனை செஞ்சிருக்காரு. ஒண்ணுதான் செய்யல, மிச்சம் எல்லாம் செஞ்சுட்டாரு.
இல்ல சார், இது நம்ம வந்து பேசணும்னு வரும்போது இப்ப நம்ம எல்லாமே பேசணும் இல்லையா? இப்ப காலை உணவு திட்டம் கொடுத்திருக்காரு, விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்,
விடியல் பயணம் விடிஞ்சிருச்சு.
புதுமை பெண் திட்டம்.
காலைல எந்திரிச்சு அவங்க சைக்கிள் ஓட்டுற பத்திலாம் கேட்கலங்க. காலையில நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்கல்ல, அது ஒண்ணுதான் உருப்படியான விஷயம். அதை தாண்டி புதுமை பெண்ணு, பழைய பெண்ணு, பவுடர் போட்ட பெண்ணு, இதுதான் நீங்க பேசுவாங்க.
நான் அந்த மாதிரி உங்களுக்கு தூரம் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு தைரியமா வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டு நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு இல்ல சார். அதுக்கு யாருமே எதிர்த்து எதுவுமே சார்.
மக்கள் கையில அதிகாரம் கொடுத்து பாருங்க, பதிலுக்கு என்ன செய்வாங்க உங்களுக்கு தெரியும். அதிகாரம் இல்லை, உங்க கையில காவல்துறை இருக்கு, இருக்கு,
அதுதான் சார். சார் இப்போ அதுக்காக தான் இப்போ இந்த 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 2024 வந்து எப்படின்னா இந்த ஒரு தேர்தல் உண்மையிலே நான் 2026க்கு முன்னாடி வர ஒரு டீசர் மாதிரி தான் சார் பாக்குறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும், சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றவங்களுக்கு இது வந்து சார், இது கண்டிப்பா வந்து ஒரு ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே ஒரு எப்படி இந்த ரிசல்ட் பொறுத்து தானே சார் அவங்களுக்கு வந்து தைரியமா நம்ம கரெக்டா பாதையில போயிட்டு இருக்கோமா இல்ல வந்து நம்ம தப்பான பாதையில போயிட்டு இருக்கோமா, நம்ம பிரச்சாரம் கரெக்டா இல்லையான்றதை யோசிப்பாங்கல்ல சார்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. சரி, நீங்க அப்படி டீச்சர் ட்ரையல் எல்லாம் சொல்றீங்கல்ல, இதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு அந்த மாதிரி சொன்னீங்க. அடுத்த தேர்தலுக்கு ஜெயலலிதா உயிரோடயே இல்லை, இப்போ களமே மாறிடுச்சு. டீச்சர் ட்ரையல் எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க? நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம், எல்லாமே சீனியர் மோஸ்ட். ஸோ அந்த நேரத்தில் அனுதாப ஓட்டு வரலாம், வராமையும் போகலாம், எப்படி வேணாலும் மாறும் களம். அதுக்கும் இதுக்கு ரெண்டாவது நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் பொருந்தியே போகாது. 234 தொகுதி கரெக்டா? 234 அதாவது அவங்க தொகுதியை தக்க வச்சுக்கிறதுக்கு வேற மாதிரி போவாங்க.
தக்க வச்சுக்கிறதுக்கு
அப்ப களம் வேற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்து எத்தனை அமைச்சர் பெருமக்கள் உள்ள இருப்பாங்கன்னு தெரியாது. இப்ப செந்தில் பாலாஜி மறுபடியும்
30. ஆமா சார், திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து மறுபடியும் வந்து அதுக்குள்ள பொன்முடி கன்வீட் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த
இல்லையே, அவரும் இப்ப திருப்பி அமைச்சர் பதவியை வந்து அவர் கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க சார்.
குற்றவாளிகள்னு சொல்லலை, குற்றவாளிகள் நீதிமன்றம் சொல்லலை. எப்ப வேணாலும் குற்றவாளிகள் இந்த தீர்ப்பு வரலாம். துரைமுருகனை தூக்கலாம், R ராசாவை தூக்கலாம், கனிமொழியை தூக்கலாம். சாரி, கனிமொழியோட அம்மாவை தூக்க போடுறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க கனிமொழியை விட்டுட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் உதயநிதியை தூக்கலாம், மெத்து வரலாம் போயிட்டு இருக்கு. அதை வந்து நாளைக்கு என்ன வேணா அவங்க ஜாஃபர் சாதிக் சொல்லி வைக்கலாம், சபரீசனை தூக்கலாம், உதயநிதி தூக்கலாம், ஏன் முதல்வரே எம்ஜிஆர் தூக்கலாம் போது களம் மாறும். அப்ப இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ எப்படின்னாக்கா அரசியல் நகர்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியான நகர்வுகளை நகர்த்தாட்டி அரசியலுடைய வாழ்க்கையே வந்து பூஜ்ஜியமா போயிடும், சூன்யமா போயிடும். உதாரணம் ஓபிஎஸ் அவர்கள்.
இப்ப நீங்க அதை சொல்லும் போதுதான் எனக்கு 6 பேர் வந்து ஓபிஎஸ்ன்ற பேர்ல இதே ராமநாதபுரத்துல போட்டி போடுறாங்க. இது தற்செயலா நடக்கிற விஷயம் மாதிரி தெரியலையே, ஏதோ ப்ராப்பரா பிளான் பண்ணி அவருக்கு அகேன்ஸ்டா மூவ் பண்ற மாதிரி ஒரு விஷயமா தான் சார் இருக்கு.
அரசியல்னாலே தானே, அரசியலாலே பிளான் பண்ணி.
அதுவும் 6 பேர். அப்ப மக்கள் வந்து குழம்பணும், மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம வந்து ஒரு தவிக்கணும், அந்த அளவுக்கு கூட மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? 6 பேர் வந்து ஓபிஎஸ்ன்ற பேர்ல.
அப்ப 5 பேருக்கு இருக்கிற ஃப்ரேம், அந்த 5 பேருக்கு இருக்கிற ஃப்ரேம் தான் ஓபிஎஸ்க்கு ஃப்ரேம் இருக்குன்றீங்க கரெக்டா? குழம்பு அளவுக்கு அவ்வளவுதான். அப்ப அறியாத முகம் தான் ஓபிஎஸ்.
சார் சார் அப்படி இல்லை சார்.
அப்படிதான்
பேருன்றது வந்து ஒரு நிமிஷம் எல்லாருமே வந்து
ஓட்டு போடும்போது பேர் வராது தெரியுமா, சின்னம் தான் வரும்.
சின்னம் தான் வரும் சார்.
அப்ப ஏன் குழம்பணும்? ஓபிஎஸ்க்கு 5+1 எதிர்காலத்துல மண்ணா முடிஞ்சு போச்சா என்ன சொல்லி இப்ப நாளைக்கு அவர் என்ன சின்னம் கொடுப்பாங்க? என்கிட்ட கிடையாது, எந்த சின்னமும் கிடையாது. ஏற்கனவே மாம்பழ சின்னம் வாழ்க்கை இருக்கு, இவருக்கு வாழைப்பழம் கொய்யாப்பழம் ஏதாவது கொடுத்தா அந்த ஆள் ஒரு பழத்தை வாங்கிட்டு சுத்துங்க.
சார் அப்படி பார்த்தா மதிமுகவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பம்பரம் சின்னமே வந்து அவங்க ஒதுக்கவே இல்லையே சார். ஏன்னா
கொடுக்க வேண்டியன்னு சொல்றீங்க, எப்படி கொடுக்க வேண்டியன்னு எப்படி வரும்? வர முடியாது. அந்த அளவுக்கு பெரிய கட்சியா மாத்தி
எப்படி இருந்த கட்சி தானே சார் அது.
அது அவரே சொல்லியிருக்காரு, திமுக தான் திட்டமிட்டு அழுத்துதுன்னாரு. இப்ப நீங்க தான் போய் மாநிலத்தை போய்
அது ஒரு சீட்டு கொடுக்குற அளவுக்கு அவங்க மதிமுக அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அது உண்மையாவே அது வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான் சார்.
அவங்க அவங்களோட தகுதியை குறைச்சிக்கிட்டாங்க. உனக்கு ஆப்ஷன் வந்து நீ வெளியில வர மாட்டேன். அப்ப நம்ம போயிட்டு ஒருத்தன் தாகமா இருக்கிறான், ஆத்து வரைக்கும் கூட்டு போய் ஆத்துல இறங்கி தான் விட முடியும், தண்ணி குடிச்சுக்கிறாங்க. அங்கேயும் போய் நான் குடிக்க மாட்டேன்னா கிடையாது.
சார் இப்ப ஓகே, இவ்வளவு பேசும்போது கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம பேசி ஆகணும் சார். ஜி.கே. வாசன் என்ன சார் காங்கிரஸ் சின்னத்துக்காக ஓட்டு கேட்டுட்டு அப்படியே மழுப்பி வந்து அதுக்கு கை நிறுத்தாதீங்க, தள்ளி கையை விடுங்க, கையை வைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி
நான் முன்னாடியே சொன்னேன்ல, எலெக்ஷன் வந்தா அந்த தோசை சுட்டு கொடுக்குறது, பூரி சுட்டு கொடுக்குறது,
பூரி சுட்டு கொடுத்து வாக்கு சேகரிக்காங்க. ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டு வந்து வாக்கு சேகரிக்கிறார், ஒருத்தர் டீ போட்டு வாக்கு சேகரிக்கிறார், ஒருத்தர் தோசை போட்டு தோசை சுட்டு வாக்கு சேகரிக்கிறார்.
எவனாவது செஞ்ச செஞ்ச விஷயத்தை சொல்லி ஓட்டு கேட்டாங்களா?
புரியல சார் எங்களுக்குமே வந்து.
யாருமே செஞ்ச திட்டத்தை சொல்லி ஓட்டு கேட்கலன்னா அதை செய்யவே இல்லைன்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன சொல்ல முடியும்? ஒண்ணுமே செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை இது பண்ணா செங்கல் தூக்கிட்டு வர்றது, போட்டோ தூக்கிட்டு வர்றது, பல்ல பல்ல காட்டுறாங்க வேண்டியது, நீ தான் காட்டணும், ஒப்ப இல்லையா காட்டினாருன்னா.
அதுல இப்போ அதான் உதயநிதி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டோவை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவருக்கு அவரோட போட்டோ போடுறதுக்கு
இப்ப துபாயில நிறைய போட்டோலாம் இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எடுத்து அதை காமிச்சா என்ன சொல்லுவார் பதில்?
இல்ல, அது இபிஎஸ் அவர்களும் பதிலடி கொடுத்திருக்காரு சார்.
இல்ல இல்லைங்க, துபாய் போட்டோ நிறைய வருதாங்க, வந்துச்சுன்னா அதை தூக்கி அவங்க காமிச்சாங்கன்னா என்ன பதில் சொல்லுவாருன்னு கேக்குறேன்.
சார் நம்ம அவ்வளவு தூரம் போக வேணாம் சார்.
இல்லைங்க, துபாயில இருந்து நான் சொல்றது முதல்வர் ஏதோ போயிருந்தார்ல, அதை சொல்ல வரேன். நீங்க உடனே டக்குன்னு எங்கேயோ கிளியர் பண்ணி போறீங்க, அது எனக்கு தெரியாது.
இப்போ சௌமியா அவர்கள் வந்து, அதான் அன்புமணி, சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த மாதிரி முஸ்லிம் தொகுதிகள் அங்க வந்து இந்தியில பேசி வந்து வாக்கு சேகரிச்சாங்கல்ல சார், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எலெக்ஷன் கேம்பெயின் வரும்போது சொல்லிக் கொடுக்கறதால ஏதாவது தெளிவா உருப்படியா சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆள் கால் உடஞ்சி கட்டுப்பாடு சொல்லி கொடுத்துட்டு இடது கையில குச்சி ஒன்று நடக்குது. ஒரு ஆள் ஆளுக்கு பெர்ஃபார்ம் பண்றாப்புல, அதை வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண தெரியல. இன்னொரு ஆள் வந்து தேவையில்லாம பொம்பளை பேசுறாரு. இந்த அம்மா வந்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாம் அந்த மாதிரி சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு சலாம் சொல்வதுன்றது அஸ்ஸலாமு அலைக்கும் தான் பதில் அவங்க சொல்லுவாங்க வலைக்கும் சலாம். என்னன்னா இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உன் மீது நிலவட்டுமாக, பதிலுக்கு உங்கள் மீது நிலவட்டுமாகன்றது. இந்த மாதிரி பதில்கள் சொல்லிட்டு இஸ்லாமிக்கும் அலைக்கும் சலாம் காமெடி போச்சு. இஸ்லாமிய சமூகத்தை பத்தி சொன்னாங்க, ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பேசுன்னு சொல்லிட்டு அதே ஒரு பேசும் பொருள் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மதத்தை பற்றி தெரியாட்டி அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? நீங்க அப்படிதான் போய் இன்டர் கனெக்ட் ஆகணும். இப்ப ரம்ஜான் வந்துச்சுன்னா கஞ்சி குடிக்கிறது, தொப்பி போட்டுக்கிட்டு வந்து நடிக்கணும் அவசியம் இல்லையா?
இது எல்லாருமே பண்றது தானே சார்? இது எல்லாருமே பண்ற ஒரு விஷயமா தானே சார் இருக்கு?
அதுதான் சொல்றேன், ஏன் அதை பண்றீங்க? உங்க சுய அடையாளத்தை ஏன் இழக்கிறீங்க? நீங்க வந்து அதற்கு பதிலாக இஸ்லாமியர்களுக்கு யாராவது இடஒதுக்கீடு கொடுத்தீங்களா? பள்ளி பாபாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் தான் ராமதாஸ். உங்க கட்சி நீங்க கொடுத்தீங்களா? ஒரு இஸ்லாமியருக்கு சீட்டு வரைக்கும் ஏன் கொடுக்கல? அப்போ அவரால் அடையாளப்படுத்தப்பட்டு நீங்க வந்திருக்கீங்க. நீங்க ஒரு சீட்டு கூட கொடுக்குறீங்க. ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு போகும்போது அங்க என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியல. இப்படிதான் போயிட்டு இருக்கு. எலெக்ஷன்ல ஃபுல்லா காமெடி தான் போயிட்டு தவிர யாருமே உருப்படியா ஒரு விஷயத்தை சொன்ன மாதிரியோ அதை மக்கள்கிட்ட போயிட்டு ஆஹா இவங்க சொல்ற விஷயம் கரெக்டா இருக்கே, நாளைக்கு இவங்க வந்தாங்கன்னா நமக்கு நல்லா செய்வாங்கன்ற ஒரு சின்ன புரிதலையோ நம்பிக்கையோ ஒருத்தர் கூட ஏற்படுத்தவே இல்லை. வழக்கம் போல எலெக்ஷன் எல்லாம் வருவாங்க, காசு கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, கோமாளித்தனம் பண்ணுவாங்க, தோசை கொடுப்பாங்க, அந்த வீட்டுக்கு அழுதுலாம் எடுத்து போட்டு துவைச்சு கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கே தவிர வேற என்ன இருக்கு? அவ்வளவுதான் இருக்கு. அன்னைக்கு தொலைக்க சொன்னாங்கன்னா தோப்பாங்க. நீங்க வேணா கொடுத்து பாருங்க, தோப்பாங்க. அதெல்லாம் கோச்சுதான் நடக்கும்.
சார்
செஞ்சிருக்காங்கல்ல, துணி துவைச்சு கொடுத்தது, தோசை கொடுத்ததுன்ட்டு.
சரி சரி, ஓகே. அப்படி பார்த்தா இப்போ செல்வ பெருந்தகை கூட அவர் வந்து ஒரு தமிழிசை பத்தியும் எல்முருகன் அவரை பத்தியும் இவங்க மட்டும் வெயில்ல வந்து என்ன கள பணியாற்றணுமா, ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கரும் வரமாட்டாங்க சார்? யாருமே வந்து இப்ப தேர்தல் பிரச்சாரத்தை போய் ரோட தானே சார் வந்து தன்னோட இது பிரச்சாரத்தை பண்ண முடியும். அதுக்காக எனக்கு புரியல சார், அவர் எதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்?
இல்ல ரோட்ல வந்து பிரச்சனை, திமுக ரோட்ல வந்து பிரச்சனை பண்ணலையே,
பிரச்சாரம் பண்ணலையா?
வேனுக்குள்ளே நின்று ஓடிட்டாங்களே, தொகுதிக்குள்ளே விடலையே, அடிச்சு தடுத்துறாங்களே, தயாநிதி மாறன் தடுத்து விட்டாங்க, நம்ம தமிழ் தங்கப்பட்டு தடுத்து விட்டாங்க, உடனே கால் பிராக்சர்னு சொல்லி சீன் போட்டாங்க. அவர் என்ன கேள்வி கேட்கிறாங்க, இவங்களா சொல்றாங்க நிர்மலா சீதாராமன் சீட்டு கொடுத்ததுக்கு அவங்க சொன்ன விளக்கத்துக்குனால சொல்றாங்க, இல்ல என்கிட்ட எலெக்ஷனுக்கு இருந்து காசே இல்லை, இப்ப bjp உங்களுக்கு காசே கொடுக்கல, உங்க கையில சுத்தமா காசு இல்லை, அப்படிதான்.
ம் ம்
ஒரு கட்சி வந்து தெரியும், ஒவ்வொரு கட்சியும் அந்த கட்சி வேட்பாளருக்கு இவ்வளவு இவ்வளவு பணம் செலவு பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். கேம்பெயினுக்காக அவங்களுக்கு இந்த செலவாகும்னு சொல்லிட்டு கட்சி பண்ணும். அப்ப bjp பண்ணலையா?
அந்த இயல்பா அந்த கேள்வி வருது. அப்ப bjp பிறகு கடைசியில் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் காசு கொடுத்து வாங்குறதுக்கு மட்டும் செலவு பண்ணுது, பேரம் பேசுறதுக்கு ஒரு கேள்வி வருதுல்ல. இப்ப நீங்க ஜனநாயக முறைப்படி எலெக்ஷனை சந்திங்கன்றாங்க, ஏன் சந்திக்க மாட்டீங்க? ஏன் அதில் உங்களுக்கு பயம்? அப்ப எலெக்ஷனே சந்திக்காம நீங்க வந்து மேல் பொறுப்புல உட்காந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, பட்ஜெட் தாக்கல் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, மக்களை சந்திக்காம அங்க போய் இந்த வேலை செய்யறது எப்படி ஏற்கக்கூடியதுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. ஜனநாயக முறைப்படி வாங்கன்றாங்களே, அதுல என்ன தப்பு இருக்கு?
அது தப்பு கிடையாது. அதுக்கு நீங்க வாங்கன்றது டைரக்டா சொல்லிருக்கலாமே. இவங்க மட்டும் சார், இவங்க வந்து இந்த மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விரும்பல சார்.
காசுல நீங்க எப்படி சொல்லலாம்?
அவங்க ஜாதியை வச்சு சொல்லி இவங்களால இவங்க வந்து வெயில்ல அலையணுமா, இவங்க தான் வெயில்ல வந்து நின்று பிரச்சாரம் பண்ணணுமா?
ஜாதி வச்சு பேசுற திமுகவா காங்கிரஸா? பதில் சொல்லுங்க. முழுக்க முழுக்க ஜாதியை பிரச்சாரம் பண்றது, ஜாதியை வச்சு பிளவு ஏற்படுத்துறது திமுக. இவர் அன்பிட்னு சொல்லி எல்முருகன் பேசுனது திமுக எம்பி, கரெக்டுங்களா? ஜாதியை வச்சு பேசுனதா இருக்குது. அந்த மாதிரி அவங்க தான் அவங்க பேசுவாங்க. இவர் ஜாதி வச்சுலாம் பேசல. இவர் சொன்ன ஒரே விஷயம், ஏன் மக்களை சந்திக்க மாட்டீங்க, ஏன் உங்களுக்கு பயம்? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சந்திக்கிறேன், என்கிட்ட காசு இல்லைன்னு கூட சொல்ல சொல்லுங்க, காங்கிரஸ்கார கூட அவங்க ஸ்பான்சர் பண்றோம் நிற்பாங்களா?
சரி, அப்படி நீங்க பேசுறீங்கல்ல. இப்ப அருணாச்சல பிரதேசத்துல சார் சார் ஏன் நீங்க பேச சார், இப்ப நீங்க பேசி இல்ல சார், நீங்க
தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு வாங்க. நான் அருணாச்சலம், நான் இங்க வாழ்றேன், இந்த நிலப்பரப்புல வாழ்றேன். அப்ப நான் வந்து இந்த மேட்டர் பேசுவேன், அங்க பெண்களை நிர்வாணப்படுத்துறதை பேசுவேன், அதுக்கப்புறம் வந்து அங்க நிறைய பாலியல் வன்கொடுமை ஏற்பட்டுச்சு எல்லாத்தையும் பேசுவேன். நான் தமிழ்நாடு அரசியல்ல இங்கே மக்கள் பாதிச்சிருக்கேன், அதை பத்தி மட்டும் பேசுவேன், அதை பத்தி பேசுவோம்.
சரி, ஓகே சார். இப்போ ஜி.கே. வாசன் அவர்கள் காங்கிரஸுக்காக ஓட்டு கேட்டாரா சார்?
பேசிட்டோம் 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 பேசிட்டோம்.
விஷ்ணுமாரா? ஓகே சார். டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து திருப்பியும் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு சார். விமர்சனம் பண்ணல சாரி, அவருக்கு வந்து ஆடு வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான சார், இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? இது இன்னும் வந்து ஒரு இந்த அரசியல் வந்து மக்களுக்கு வந்து இல்ல இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா, இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு தானே சார் பண்றாங்க.
நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும், ஏன் அவ்வளோ அநாகரிகமா நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ஏற்கனவே இன்னொரு விஷயம் சொல்றாரு, அடுப்பே பத்த வைக்கல ஆடு கதறுது அப்படின்ட்டு. அவர் யாரை சொல்றாரு, புரியுறவங்களுக்கு புரியும் வேற சொல்றாரு. யாரை மையப்படுத்தி பேசுறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. அதான் சொல்றேன், திமுக கிட்ட செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு ஒண்ணும் இல்லை. டிஆர்பி ராஜா அவர் தான் வந்து பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டு எல்லாமே இங்க செத்துட்டு கிடந்தாங்க. அந்த நாள் 10 நாள் கழிச்சு போட்டு போட்டு வந்து முதல்வருடைய தொகுதி நடவடிக்கையில் அடுத்த நாள் வெள்ளம் முடிவு போட்டாங்க.
எக்ஸாக்ட்லி.
பேசினாரா? கீழே கமெண்ட்ல எல்லாம் கேட்டாங்க, ஐயோ திமுக காரங்க வளைஞ்சதை பத்தி கேட்கல, நீங்க யாராவது பார்த்து பொம்பளை பார்த்து வளைஞ்சிருப்பீங்க, தண்ணி வடிஞ்சுதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அவருடைய தலைமையில் நடந்த முதலீடு மாநாடா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இங்க மாணவர் பிள்ளைகளை வந்து கூட்டு போனாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி bjp போடுறதுல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு போனாங்கன்றீங்க.
ஆமா சார்.
இப்போ வந்து தேர்தலில் இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு போயிருக்காங்க DMK. அது
அது bjp ஆல்ரெடி பண்ணதுனாலதான் சார் அவங்க பேர்ல வந்து ஒரு அவங்க வந்து கேஸ் போட்டு இது பண்ணாங்க.
கேஸ் போட்டாங்க. அப்போ வந்து திமுக அதே வேலை தான் பார்த்து வச்சிருக்கு.
அப்ப திமுக அடுத்தவர்களை குறை சொல்றாங்க, நான் வந்து அதை திருட திருட்டு வந்து திருடு ஓடுவாங்க அந்த கதையா இருக்கு. இவங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு bjp bjp AIADMK AIADMK சொல்றாங்க தவிர இவர்கள்ட்ட சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட். அதான் சொல்றேன், இவர்களை பற்றி பேசுவது வேஸ்ட் ஆஃப் டைம். இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளாமல் நீங்க இருந்தீங்கன்னாக்கா நம்ம சொந்த ஊரில் அகதியாக மாற்றப்படுவோம். சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சைக்கூடிய நிலைமைக்கு திமுக உங்களுக்கு தள்ளிடும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கரெக்டான ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்ல வரேன்.
இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல இப்ப இருக்கிற இந்த தேர்தல் அரசியல் களம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு குழப்பத்துலதான் சார் இருக்கு. ஏன்னா மக்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல யாருக்கு இப்ப நம்ம ஓட்டு போட்டா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் ஜாஸ்தியா இருக்கு சார். திருப்பியுமே வந்து திமுக, திருப்பியுமே வந்து அதிமுக, இவங்களையே பார்த்து பார்த்து மக்கள் சலிச்சு போற இந்த டைம்ல இப்ப புதுசா ஏதாவது ஒருத்தர் வந்து இவங்க நமக்கு நன்மை செய்ய மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு கண்டிப்பா ஜாஸ்தியா தானே சார் இருக்கு.
அதுக்கு தான் ஓபிஎஸ் பையன் சொல்லியிருக்காரு, நான் விஜய் கூட சேர்ந்து வேலை செய்ய தயார்.
ஆமா சார், அவர் தயாரா இருக்குன்னு தான் சொல்றாரு.
விஜய் சேர்த்துக்கணும்ல. நீங்க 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 தயாரா தான் இருப்பீங்க, எங்க வேணா போறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு இடம் இல்லை, எங்க போறதுன்னு தெரியல. அப்ப யாராவது பழைய ஆட்கள்லாம் போய் சேர்ந்துக்கலாம்னாக்கா உங்களுக்கு வந்து வேற ஒரு அடையாளம் வந்துடும், புதுசாக ஒரு ஆள் போயிடலாம்னு நினைக்கிறீங்க. அதுக்கு அந்த ஆள் ரெடியா இருக்கணும்ல விஜய். இவ்வளவுதான் நான் என்ன சொல்றேன், மக்கள் வந்து ஒரு விஷயத்தை பாருங்க, நல்லவனா கெட்டவனா, சொத்து மதிப்பு போன வாட்டி இருந்துச்சு, இப்ப எவ்வளவு இருந்துச்சு. எலெக்ஷன் தேர்தல் பத்திரிகை கான்ஃபிடன்ஸ் நம்பாதீங்க, அவனுக்கு ஒரிஜினல் சொத்துன்னு ஒன்று இருக்கும். அவன் பட்டியல் எடுத்து தர சொன்னாக்கா இப்போ நீங்க அண்ணாமலை விட்டார் பாருங்க ஃபைல்ஸ், இந்த மாதிரி பல ஃபைல்ஸ் கிடைக்கும். அதெல்லாம் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெளிவு தெரியும். களத்துல நம்மளுக்காக வந்து நின்னாங்களா நிக்கலையா, நிற்பாங்களா நிற்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு நல்லவர்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்றேன். நீங்க சின்னம் பார்த்து தேர்ந்தெடுக்கிறத விட்டுட்டு இவன் நல்லவனா சரியான நபரா தேர்ந்தெடுங்க. இப்போ இவர்கள் யாராலும் செய்ய முடியாத விஷயத்தை சீமான் செய்யறாரு. இப்படி 20 பெண்கள் 20 ஆண்கள் எல்லா மதத்தினருக்கும் அவர் சீட்டு கொடுத்துருக்காரு பொழுது இது ஒரு பெரிய முன்னெடுப்பு இல்லை. அந்த மாதிரி நீங்க உங்களால செய்ய முடியலன்னா கடைசி வரைக்கும் மதத்தை வைத்து இந்த கட்சிகளை அரசியல் செய்துகிட்டு இருக்காங்க. இதை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கன்ற, நம்ம சாதி அரசியல் செய்யக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்ல செய்யலாம்னு பாருங்க, மதத்தை பார்க்காதீங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் மறுபடியும் பின்னடைவு தான். ஏன்னா எல்லா மதத்திலும் நல்லவன் இருக்கான், திருடத்தவனும் இருக்கான். அப்போ நல்லவனை அடையாளம் பார்த்து அவனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை சுபிட்சமா மாறுன்றதை நம்ம சொல்லிக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி இப்ப இந்த மாதிரி ஈக்குவலா கொடுத்திருக்காங்க அப்படின்ற பட்சத்துல நாளைக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி சிறுபான்மையில நாம் தமிழர் கட்சிக்கு போறதுக்கான சான்சஸ் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
3 இஸ்லாமியர்களுக்கு இப்பவே சீட்டு கொடுத்துருக்காங்களே, அங்க ஓட்டு வந்து போகுங்க, ஆட்டோமேட்டிக்கா போகும். ஏன்னா இங்க நமக்கு எல்லாம் கொடுக்கணும் போது அங்க கொடுத்துருக்காங்க போது தன்னிச்சையா வந்து இப்ப நம்மள ஒருத்தர் வரணும்னு நினைப்பாங்கல்ல.
கண்டிப்பா சார்.
ஸோ அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தான் சொல்றேன், கட்சி நபர்கள் நீங்க கரெக்டா போகாட்டி நிறைய இன்றைக்கு சாதி கட்சிகள் உருவான காரணமே திராவிட கட்சிகள் தான். நீங்க கரெக்டான விஷயத்தை கரெக்டாக செஞ்சிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து இவ்வளவு ஜாதி கட்சிகள் வந்திருக்காது. நீங்க செய்ய தவறிட்டீங்க, இன்னும் நிறைய கட்சிகள் உருவாகும். இது எல்லாத்தையும் மக்கள் வந்து பெரிய குழப்பத்துக்கு உண்டாகும். கடைசி வரைக்கும் தமிழ்நாடு வந்து அப்ப சாதினால பிரிஞ்சு கிடக்குன்றது அதை வந்து நீங்க திட்டமிட்டு உருவாக்குறது. இவங்க வந்து சாதி கட்சியை உருவாக்கி விட்டு அவனுக்கு ஃபண்டு கொடுத்து அவன் வளர்த்து விட்டு, இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வளர்த்து இல்லையா, புகழ்ந்து பேசுறேன், அந்த மாதிரி இவங்க வளர்த்து விட்டு அவங்க வளர்ந்து நாளைக்கு வந்து இவர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள்ன்ற மாதிரி ஒரு சாதி தலைவர்களை விலைக்கு வாங்கிட்டு ஓட்டு வாங்குறது தான். இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்.
நன்றி சார். மக்களாகிய நீங்கள் மறுபடியும் நிறைய சிந்திக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றது ஏப்ரல் 19 நெருங்கிட்டு மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை வேறொரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா. வணக்கம்.